அன்பே சிவம் மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி நடந்து நான் நடத்துனரா போக்குவரத்து காலத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்று இருபது வருஷம் சண்டை ட்ரீங்களா டிரான்ஸ்போர்ட் இல்லையா ஆமாட்டா சரி நான் திருவண்ணாமலை வண்டி அதிகமாக செய்வேன் சரி அப்போ ரமணாசு போவேன் நல்ல மாதிரி இடம் அங்கே போயிட்டு அதாவது எனக்கு ஆண்மை ஆ சொல்லுங்க அது பயணம் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை சரி அங்கே போவேன் போவேன் என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியாது பெரும்பாலும் நைட்டாக வேண்டி தான் அங்கே செய்வேன் நைட்டாக ஆசிரமத்துக்கு போயிடுவேன் என்ன பண்ணணும் எது இப்படி பண்ணணும்னு இப்போ தெரியாது உங்களுக்கு அவர் இருக்கும்போது சொல்லிக் கொடுத்தாவே யாரும் செய்ய மாட்டேங்க போகணும்னா ஏன்னா இல்லாத பொருளுக்கு தான் மனுஷன் ஆசைப்படுவான் கையில் இருக்கிற பொருளுக்கு ஆசைப்பட மாட்டான் அது மாதிரி எத்தனையோ மகான்கள் இந்த உலகம் நல்லா இருக்கணும் மக்கள் நல்லா இருக்கணும்ன்ட்டு எத்தனையோ உண்மையான சத்திய மகான்கள் வந்து போதனை பண்ணாங்க ஆனால் யாருமே கேட்கறதில்லை பொய்யை தான் நம்பினாங்க ஆனால் இன்றைக்கி அவங்கெல்லாம் போயிட்ட பிறகு தேடுறாங்க நான் இதில் போணுங்க அதில் போகணுங்கு தேடுறான் இது என்ன பொய்யான விஷயம் அது சிவகாய்க்கு ரொம்ப அழகாக சொல்கிறாரு ஒரு மகான் இருக்கும்போது அவனுடைய அருமை தெரியலடா அவங்களுக்கு அவன் இருக்கும்போது கல்லும் கட்டியும் வாரி அடிக்கிறீங்க ஆனால் அவன் போன பிறகு அவன் நின்று எடுத்த ஊந்து ஊந்து கும்புறீங்க எவ்வளோ பெரிய முட்டாளுங்கடா நீங்கன்றான் அது மாதிரி ரமணர் இருக்கும்போது எவ்வளோ பேருக்கு எவ்வளவோ நன்மைகளை செய்தார் எவ்வளோ பேருக்கு ஞான தீட்சை கொடுத்தாரு அவர் கொடுக்குறது வந்து நயன தீட்சைன்னு பேர் கண்லேயே கொடுப்பாரு அப்படி நயன தீட்சை எவ்வளோ பேர் கொடுத்தாரு யாரும் கரையாடில்ல அதில் என்ன ஒரு நாலஞ்சு பேர் தான் அங்கே சமாதி இருக்கிறாங்க பாருங்கள் அது மாதிரி ஏன்னா எந்த மகாணம் இருக்கும்போது சொன்னால் எடுத்துக்கிறது இல்லை மனுஷன் அவன் போன பிறகு அவன் இருந்த இடத்தெல்லாம் போய் தேடின்னு போகிறோம் அது மாதிரி நீங்கள் தேடிங்கிறீங்க சொல்லுங்கள் என்னபோதுலேருந்தே அந்த கஸ்டாம் கோயிலுக்கு வர வர போவேன் சரி அதனுடைய விளைவாக போய் கேட்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது போயிட்டு அந்த உபதேசன்றது எப்படி பண்ணணும் என்ன எதுவும் தெரியாது இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்பது ஜனவரியில் ஒரு செல்லு ஒன்று வாங்கினேன் புதுசாக அதுக்குன்னு சின்ன செல்லு செல்லு வாங்கின சரி அந்த செல்லில் பூந்தமல்லியிலேருந்து துரைன்னு ஃபோன் பண்ணி நீ கேட்குற நீ பார்க்க வேண்டிய மகான் முகத்தருக்கு அனுப்புகிறேன் யாருன்னு பாரு பல மடத்துக்குலாம் நீ போய் வந்துடுற அப்படின்னா அவர் யார் நான் இதுவே தெரியாது நம்ம ஸ்ரீடர் தான் அவர் கொந்தமல்லியில் இருக்கிறாரு காட்டு பக்கத்தில் கம்பெனி வச்சுக்கிறாரு ஆனால் அற்புதமான ஸ்ரீடர் அவர் ஏன்னா அவருக்கு ரெண்டு பிள்ளைங்க கம்பெனி இருக்குது தொழில் இருக்குது நல்ல வருமானங்கள் லட்சக்கணக்கில் அதை தேடிக்கின்னா போகலாம் அவர் அதை தேடின்னு போவாத என்ன தேடிக்கின்னு வந்தார் அவர் என்ன தேடீனோ அந்த உபதேசங்கள்லாம் முழுசாக வாங்கிட்டார் முழுசாகவும் வாங்கிட்டார் உடலை விட்டு வெளியவும் போக ஆரம்பிச்சுட்டாரு அப்படி போனதால் என்ன ஆகிப்போச்சுன்னா எது மேலேயும் பற்று இல்லை எல்லாத்தையும் பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம அதிலேருந்து ஒதுங்கணும்னு செய்துங்கிறாரு அவரை தான் சொல்கிறீங்க சொல்லுங்கள் நீ கேட்குற குரு மாதிரி இவர் தானா பாருன்னு ஒரு வீடியோ நான் சரி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சரி பார்த்து ஒரு நாலு நாள் தான் இருக்கும் சரி ஆசிரமத்துக்கு வந்தேன் சரி இது வந்து இது ஒரு ஆறு உபதேசம் வாங்கியிருக்க ரொம்ப சந்தோஷம் ஆறாவது உபதேசம் வாங்கிறது பெரிய விஷயமே கிடையாது ஆனால் அந்த உபதேசத்தை சீராக செய்து முடிக்கிறது தான் பெரிய விஷயம் அப்படி செய்யும்போது பல அதிசயங்கள் உங்களுக்கே தெரியும் பல உண்மைகள் விளங்கும் எல்லாம் பொய்யான விஷயம் அப்படின்றது புரியும் அப்போ ஆனால் இதில் இல்லைன்னு சொன்னால் அந்த பொய்யெல்லாம் புரியாது எல்லாம் பொய்யெல்லாம் மெய்யை நாய்க்கிப்போம் நம்ம ஆனால் இந்த உபதேசத்தில் வரும்போது எது நிஜம் போக அவர் கோயிலுக்கு போய்கினே இருப்பாங்க போயாமல் கோயிலுக்கு போவாங்க ஏன்னா அது ஒரு பக்தி தேவை அது அவசியம்தான் ஆனால் அந்த பக்தியே கடைசி வரைக்கும் இருக்கக்கூடாது அது ஒன்றாம் க்ளாஸ் படிக்கிற மாதிரி ஆகிடும் அப்போது இவ்வளோ நாள் இந்த சாமி நம்மக்கிட்ட எதுவும் பதில் சொல்லலை எவ்வளவோ பேசியிருக்கிறோம் நம்ம இதுக்கு மேலே ஏதோ இருக்கணும் தேடின்னு தான் இந்த இடம் ஆனால் இதெல்லாம் வர்றதுக்கு முன்னே அதெல்லாம் போகணும் போனால்தான் இது கிடைக்கும் பக்தி இல்லாமல் ஒரு ஞானம் கிடையாது ஆனால் ஞானம்ன்றது முடிவானது இதுக்கு வந்துட்ட பிறகு அவன் அண்ணாட கோயிலுக்கு போனால் கோயிலுக்கு போகவே பிடிக்காது ஏன்னா உண்மை தெரியாத வரைக்கும் அங்கே சாமி இருக்குதுன்னு தான் இல்லை உண்மை நமக்குள்ளே தான் சாமி இருக்குதுன்னு தெரிஞ்ச பிறகு அங்கே போகிறது நின்றுடுவான் இது இயற்கை சரி முதல் உபதேசம் வாங்கினேன் சாமி சரி நான் கொஞ்சம் ஷார்ட் டம் சின்ன சரி விஷயத்துலாம் போகப்படல முதல் உபதேசம் வாங்கி அந்த பாடம் பண்ண ஆரம்பிச்சிருப்பாடு இப்போ பொட்டிப்பாங்க மாதிரி ஆகிட்டேன் அதே மாதிரி வீட்டில் சின்ன டிவி இந்த சத்தம் சுத்தம் போட்டாக்கா எனக்கு இப்போ பிடிக்கிறது நான் தனிமையிலேயே இந்த பாடம் வாங்கினவங்களுக்கு வீட்டில் டிவி வச்சா கூட பிடிக்காது இந்த சத்தம் கேட்கும்போதே உங்களுக்கு கோபம் வரும் ஏன்னா இந்த மூச்சு வெளியே போகும்போது எல்லா சத்தத்தையும் இது ஏற்றுக்கும் இந்த மூச்சு உள்ளாடும் போது வெளி சத்தத்தை இந்த மூ உடல் ஏற்றுக்காது அப்போ கோபம் தான் வரும் டிவி சவுண்டை போரி ஏன் கத்துற கத்தாத இது அப்படின்லாம் தன்னாரியாமே சொல்லிவிடுவோம் டிவி போட்டாக்க நான் எடுத்து வெளியே போயிடுவோம் போய் தனியாக உட்காந்துருவாங்க இப்படி தான் பாடம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இப்போ பாடம் பண்ணுங்க நல்ல நல்ல விஷயம் நல்ல இடத்த போய் அடைஞ்சிடுங்க கடைசி காலம் மனிதனுடைய வாழ்வு இறைவனுடைய பாதத்தில் இருக்கணும் தான் மனுஷன் ஆறு மனுஷன் சும்மானா உலகத்தில் பிறந்து வந்து நான் ஓஹோ அப்படி பணக்காரன் நான் இப்படி ரவுடி நான் இப்படி கேடி அப்படின்னு ஒலாத்தத்தில் ஒன்றுமே கிடையாது நான் குடும்பத்தை எப்படி வச்சுக்கிறேன் எல்லாம் வச்சுங்கிறது நாய் நரி கூட குட்டி போட்டால் அது குட்டிங்களுக்கு ஊட்டுது மெயினாக மனுஷன் தான் நான் ஊட்டுற அதிசயமா ஆறு அறிவு மனிதன்னா இறைவனை அடையணும் அவன் தான் ஆறு அறிவு மனிதன் அந்த கடைசி காலம் நல்ல வழியை பிடிச்சிக்கி நம்ம எந்த உலகத்தில் இந்த உயிரோட உயிர் கொண்டு வந்ததோ இந்த உலகத்துக்கு நம்மளை அந்த உயிரை பிடிச்சிக்கினே கடவுளை போய் அடைஞ்சிடணும் அந்த கடவுளை அடையிறதுக்கு தான் இவ்வளோ வழி சொல்லி கொடுத்துங்கிறேன் இவ்வளோ பேசிணுங்கிறேன் எந்த சாமியாரும் இப்போ இந்த மாதிரி என்ன மாதிரி லோலாய் மாதிரி பேசணும் சாமியார் யாரும் கிடையாது நான் தான் கேடு கட்ட கேடுகட்ட சாமியாரங்களே கேடு கட்ட சாமியார் நான் தான் கண்டதான் சொல்லி கிடக்குறேங்க சொல்லாத ஆமாப்பா உண்மையை சொல்றேன்பா ஒவ்வொரு மாசமும் நான் பேசுற பேச்சுக்கிட்டே டாக்டர் சொல்றாரு நீ அதிகமா பேசக்கூடாது பேசுனீன்னா அது டேஞ்சரு அப்படின்ட்டு என்னால் பேசாம இருக்க முடியல ஏன்னா எனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் கடவுளுடைய நினைப்போடுவேன் நான் வாழணும் அதனால நான் கடவுளை பற்றி பேசினேன் இப்ப என் உயிரே போனால் கூட நான் பற்றி கவலைப்பட மாட்டேன் அதுக்காக வந்தேன் அதனுடைய செயலை முடிச்சுட்டு நான் போவேன் அதுக்காக தான் இவ்வளோ ஸ்தாபனங்களை கட்டிக்கின்னுக்குறேன் இது நான் போனால் கூட எல்லாருக்கும் பயன் தரணும் அப்படின்ட்டு தான் செய்துன்னு இருக்கிறேன் இது வெளிநாட்டில் இருக்கிறவங்க நிறைய உதவி பண்ணாங்க அந்த உதவியில் தான் இவ்வளோ பேர் எல்லாம் வளர்ந்தது உழைப்பு தான் எந்த உதவிகள்லாம் அவங்க வந்து அவங்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டுருக்குறேன் இது மாதிரி இங்கே இருக்கிறவங்களும் செய்தாங்கன்னா இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கும் நம்ம மறைஞ்சாலும் நம்ம ஒழிப்பாற்றணும் பயன்படணும் அதுதான் வாழ்க்கை என் போட்டு பண்ணுங்க என் வீட்டு பொருளுங்கன்னு வீட்டில் வச்சுக்கிறதால ஒரு பயணம் கிடையாது இதை மாதிரி உதவிகள் செய்யும்போது தான் புண்ணியம் வரும் எந்த உலகத்தில் பாவத்தை நம்ம சம்பாரிச்சோமோ அதே உலகத்தில் தர்மத்தை செய்து புண்ணியத்தை சம்பாதிக்கணும் அதான் வாழ்க்கை அதனால்தான் அவங்க சிவகாய்க்கியம் ரொம்ப அழகாக சொன்னார் மாடு மனை கூட கோபுரங்கள் கூட வருமோ நீ எல்லாம் வச்சுக்கிறேடா உனக்கு ஊரே சொந்தான் ஊரே உன் உன் பொருள் தான் ஆனால் ஏதாவது ஒரு கோபனம் ஒரு கைப்பிடி மண் வருமாடா உனக்கு அப்படின்னாரு மாடை மனை கூட கோபுரங்கள் கூட வருமோ ஓடிட்ட பிச்சையும் முகந்து செய்த தர்மமும் சாடி விட்ட குதிரை போல் வரும் மன்னர் அடப்பா உன் மரணத்தில் செய்த தர்மம் தாண்டா வந்து காப்பாற்ற உன்னை மீதி உன் சொத்தோ சொந்தமோ வந்து காப்பாற்ற முடியாதுடா அப்படி அந்த மாதிரியான செயல்களில் நம்ம ஈடுபடணும் அதான் வாழ்க்கை நீங்கள் ஒரு அக்ஷய பாத்திரம் மாதிரி சாமி இருந்து நீங்கள் பயன் சொல்கிறீங்க நீங்கள் படிக்கலை இதெல்லாம் சொல்லாமே தவிர நடைமுறையில் இல்லைப்பா உண்மையை சொல்லு உண்மையை நான் வந்து எந்த புகழ்ச்சிக்கும் என் மனசு ஆசைப்படுறதில்லை இன்றைக்கி உலகமே சொல்லுது மலேசியாவிலேருந்து சொல்கிறாங்க விவேகானந்தர் மட்டும்தான் சாமி ஆன்மீக புரட்சி பண்ணார் அவருக்கு அடுத்தபடி ஆன்மீகம் ஆயிரம் பேர் பேசுகிறாங்க அதெல்லாம் புரட்சி கிடையாது நீங்கள் தான் புரட்சி அப்படின்னு ஆனால் எவ்வளோ புகழ்ச்சி இருந்தாலும் அது உலகத்தோடு நிற்கணுமே தவிர என் உள்ளத்துக்குள்ளே ஏறிவிட்டு கூடாது எனக்கு தலைக்கு என்ன வந்துடும் அதனால் நான் எந்த புகழும் விரும்புறதில்லை என்னுடைய செயலை சீராக செய்யணும் அது மட்டும்தான் எனக்கு குறிக்கோள் அதை மாதிரி நம்ம செய்துன்னு போகணுமே தவிர எந்த புகழ்ச்சியும் சித்தருன்றாங்க என்ன மகான்ன்றாங்க எதேதோ சொல்கிறாங்க நான் எதையுமே ஏற்றுக்கிறது இல்லை நான் சராசரி மனுஷன் நான் பேசுறது அனுபவம் அதை நீ எடுத்தால் எடு நான் போ அதனால் நான் பேசுறதால நான் சித்தர் ஆகிட முடியாது சித்தர் வந்து மனுஷன் கூட விளாடனா மனுஷங்கிட்ட உறவே வச்சுக்க மாட்டான் வச்சுக்கவே இல்லை அந்த காலத்துலேருந்து இப்போ போய் மறைஞ்சி வாழ்கிற காலத்தில் மனித உறவு வச்சுவேன் சித்தர் சும்மா நானாக ஊர்பட்ட பேர் போட்டுக்கூடாது இல்லை மற்றவங்க சொல்கிறாங்க நான் ஏற்றுக்கவும் கூடாது என்னுடைய நிலை என்ன நான் எதில் இருக்கிறேன் என்ன சொல்லணும் மக்களுக்கு என்னுடைய கடமை என்ன அதை செய்து அதை விட்டுட்டு சித்தரு புத்தர் மகானு ஞானி யோகி இதெல்லாம் நான் வச்சுக்கிறது கிடையாது சாமி எனக்கு வாணவும் வான சாமி நீங்கள் வானான்னு சொல்லலாம் சாமி ஆனால் நடைமுறையில் உங்கள் அனுபவன்றது மட்டும் இல்லை எல்லாத்துக்கும் மேலே அது உங்களுடைய நம்பிக்கை அப்படி அவர் கெடுவதில்லை நான்கு மறை அதுதான் சொல்கிறேன் அது உங்களுடைய நம்பிக்கை ஆனால் நான் வந்து எந்த விதமான பொய்யை ஆன்மீகத்தில் பேசுறதில்லை ஆன்மீகம்ன்றது ஒரு புனிதமான பயணம் அதில் வந்து பொய் பொருட்டு ஏமாத்திக்கின்னு மிகைப்படுத்திக்கின்லாம் இருக்கக்கூடாது அது ஆன்மீகம் கிடையாது அது பழப்பு ஆன்மீகம்ன்றது சத்தியத்தை மட்டும் சொல்லணும் மற்றவங்க எடுத்துக்கணும்னு பேசக்கூடாது நீ நீ என்ன சொல்லணும்னு வந்தே சொல்லணும் மற்றவன் ஏற்றுக்கணும்னு பேசணுன்னா போய் பேச ஆரம்பிச்சுடுவேன் ஏன்னா அவமான ஏற்றுக்கணுமே அதுக்கேற்ற மாதிரி நீ பேசணுமே அப்படி நான் பேசுகிறதே கிடையாது சாமி நான் எது உண்மையோ அதை சொல்லுவேன் மற்றவன் ஏற்றுக்கிறான் ஏற்றுக்கலை நான் அதை பற்றி கவலைப்படுறதே கிடையாது நான் பேசுகிற பேச்சு இறைவனு கேட்குமா இறைவையை ஏற்றுப்பானா அது மட்டும்தான் என் குறிக்கோள் மனுஷனுங்களை பற்றி நான் கவலைப்படுறதே கிடையாது ஏன்னா எடுத்துப்பான் எடுத்துக்க மாட்டான் இன்றைக்கி வாழ்த்துவான் நாளைக்கு அதே வாய் திட்டம் இதெல்லாம் இயற்கை உலகத்தில் ஒன்றும் இல்லை நாத பாடம் வாங்கியிருக்கிறீங்களா ஆ அதை நல்ல நாதத்தை திருமூலர் சொல்கிறாரு எவன் ஒருத்தன் பத்து நாதத்தை கேட்குறானோ அவன் தாண்ட ஆன்மீகத்தில் போக முடியும்ன்றார் அது மாதிரி பத்து நாதத்தையும் உடலுக்குள்ளவே நீ கேட்கணும் வெளியே மணி அடிக்கிறது வெளியே டம்மாரி அடிக்கிறது வெளியே மோளம் அடிக்கிறது இது எல்லாமே நமக்குள்ளே நடந்ததை பார்த்தா மகன்கள் வெளியே வச்சாங்க அத்தனையும் நம்ம உள்ளுக்குள்ளே பார்த்தோம்னா தான் நம்ம உயிர் அதை நோக்கி பயணம் பண்ணணும் வெளியே பார்த்து இந்த கண் பார்த்ததெல்லாம் காட்சிட்டு இருந்தமுன்னா உண்மை தெரியாமையே போயிடுவோம் அதனால் ஓசையை நல்லா கேளுங்க காதில் கேட்காதீங்க செவியில் கேளுங்க புருவு மையத்தில் எந்த ஓசை காதில் கேட்டாலும் அதை புருவ மையத்தை கொண்டாங்க அதுதான் ஞானம் அதை விட்டு போட்டு மற்றதெல்லாம் ஏமாந்து போகாதீங்க ஆமாம் ரெண்டு பாடம் தான் கண்ணு திறந்து இருக்கும் மூணு பாடம் தான் மேதி பாடமெல்லாம் வந்து கண் மூடி தான் இருக்கும் நான் மூணாவது பாடம் சொல்கிறார் திருமூலர் துவாரத்தை முட்கரமிட்டுரு மேல துவாரத்தில் மேல் மனம் வைத்திரு வேல் ஒத்த கண்ணை வெளியில் வீழ்த்திரு காலத்தை வெல்லும் கருத்தான யமனை ஜெயிக்கிற பாடம் டா அது கண்ணை வீழ்ச்சி நேர் கரெக்டாக இரு சொன்னார் பசித்திரு தனித்திரு விழித்திருன்னார் இதே தான் அது சொன்னதும் இது இறைவன் வருமானம் பசித்திருன்னா குண்டா சோறு வருமானம் இல்லை பசிக்குது அந்த பசி இல்லை இறைவனுடைய பசி இருக்கணுமா அந்த நேரம் இறைவன் வரும்போது எப்படி கணுமானா மூழ்கிக்கணும் தூங்கிட்ட கூடாட்டும் அது எப்படி இருக்கணும் கூட்டத்தில் உட்காந்தா இறைவனை கண்டுபிடிக்க முடியாத தனித்து இருந்து பாடுற அந்த மாதிரி எல்லாம் இறை பயணம் பண்ணணும் பண்ணால்தான் அந்த அனுபவங்கள் கிடைக்கும் நம்ம ஐயா வந்து பாடம் கொடுக்குறாரு ஜோதி பாடம் தெரியுதுன்னு சொல்றாங்க சொல்றாங்க ஆனா நம்முடைய சொந்த வீட்டினுடைய திறவுகோள் சாவி யார் கையில் இருக்கு ஏற்கனவே சொந்த ஊரில் வீரா தான் இருக்கு ஏற்கனவே சொந்த ஊட்டில் யார் வீராரோ அவர் கையில் தான் நம்ம எல்லா சாகிங்குது ஏன்னா வரும்போதே நம்மளோட அண்ணா கவர் முதல் கொண்டு அறுத்துட்டாரு உனக்கும் இந்த உலகத்துக்கும் இனிமேல் பந்தம் இல்லை அண்ணா கவர் அறுத்தது எதுக்கு சாங்கே தான் அறுக்கலை உலகத்தோட பந்தத்துக்கு வடிவாக இந்த அண்ணா கயிறு ஏன்னா இது பிறக்கும் போதே கட்டிட்டான் பிறக்கும் போதே பட்டு துணியில் கட்டினா அண்ணா கயிறு இன்னைக்கு இவ்வளோ பெருசாக கயிறு வரைக்கும் வந்துருக்கு அப்போ முதல்ல உலகத்துக்கான பந்தத்தை அறுத்து இனிமேல் நீயும் நானும் தாண்டா பந்தம் குருவும் சிஷியனுக்குமான பந்தம் இதை எப்போ உருவகை பற்றி அங்கே உபதேசம் கொடுத்துட்டாரோ நம்ம எல்லா சாவியும் எங்கே இருக்குது முதலாளிகிட்ட தான் இருக்குது நான் என் வீட்டு கதவை துறக்கணும்னா அவர்கிட்ட போய் ஐயான கையே இருந்தனால மட்டுந்தான் நமக்கான சாவி அவர் கொடுப்பாரு அப்போ தான் இந்த மனப்பூட்டே துறக்கும் சாவி எதுவும் அவர்கிட்ட கொடுத்துட்டு நான் பூட்டை எதுவும் எங்கே துறக்கத்தா எல்லா பூட்டையும் உடைக்கிற மாதிரி இந்த பூட்டை உடைக்க முடியாது எல்லா பூட்டுக்கும் வடிவம் மாதிரி இந்த பூட்டு வடிவம் இல்லை இது மனப்பூட்டு இது ஏழு ஏழு பிறவியா சேர்த்த வச்ச பாவத்தை வச்ச பூட்டு அதை அழிக்கக்கூடிய ஒரே சக்தி எல்லாத்தையும் அழிச்சுட்டு யாருக்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான் முடியும் அப்படி சாவி தொலைச்சவங்களாம் எங்க வரணும் திருப்பியே இங்க தான் வரணும் அப்போ பாடம் பண்றவங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் ஒவ்வொரு விஷயமும் ஏன் பண்ணணும் வலுக்கட்டாயமா இவ்வளோ காலமாக வெட்டி அண்ணாக்கரை ஏன் எடுக்கணும் இந்த கயிறை கட்டாத இந்த ருத்ராட்சம் போட ஏன் சொல்லணும் எதை நம்ம விரோதமா அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை உலக பந்தம் நீக்கி உயிரோட பந்தத்தை சேர்க்கணு தான் ஐயாவோட கான்செப்டே என்பா நீ எதையோ நினைச்சுன்னு கிற உன்னை காப்பாற்றிக்கினு ஒரு பொருள் உனக்குள்ளே உலாகினுகிற அதை நீ தான் பார்க்க போற அப்படின்னு ஊரு பார்த்த கண்ணை திருப்பி உள்முகமாக நம்மளை பார்க்க வைக்கிறார் தான் சாமி எல்லா சாதியுமே இருக்குது நல்ல காலம் பொருந்திடு நமக்கு நல்ல காலம் பொருந்திடு நமக்கு നിത്യാനന്ദ ആസിയാലെ അഹ് നിത്യാനന്ദ പെരുമാനിൻ ആസിയാലെ നല്ല കാലം ഇത്യാാനന്ദിൻ നമുക്ക് നല്ല കാലം നമുക്ക് பிரச்சனைகள் தீர்ந்தது தேடி வந்த உள்ளத்திலே திருப்பம் வந்தது கூடி வந்த குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது நாடி வந்த சாமியினை நன்மைகளும் வந்தது நாடி வந்த சாமியினை நன்மைகளும் வந்தது கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது சாமியோட பற்றி தங்க உலகம் முழுக்க வாங்க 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 பக்தர்களே ஆசி நல்ல காலம் பொறந்திடுச்சு நமக்கு நல்ல காலம்